நீங்கள் நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணுங்க.
எல்லாரும் மும்மொழி கொள்கை தான் இங்கே பிரச்சனை அப்படின்னு பேசிக்கிட்டு இருக்கக்கூடிய நேரத்தில் PRASATH SIGNATURE மட்டும் தொடர்ச்சியாக அறுபத்தி மூன்று பக்கங்களில் இருக்கக்கூடிய சாதக பாதக அம்சங்களை எடுத்து உரைத்து கொண்டிருக்கிறது. இந்த N E P அப்படின்னு சொல்லப்படக்கூடிய இந்த national education policy twenty twenty two இது இப்போது அப்ளை ஆயிடுச்சு. இதனால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் என்ன, எதனால் tamilnadu இதை எதிர்க்கிறாங்க அப்படிங்கிற டீட்டெயில் ரிப்போர்ட்டை ஏற்கனவே பகுதி ஒன்றில் பார்த்தாச்சு. இப்போது பகுதி டூவை பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம் உறவுகளை. இது PRASATH SIGNATURE.
ஆண்களின் முழு சக்தி, இல்லற வாழ்வின் புத்துணர்ச்சி. எண்பத்தி ஐந்து வருட அனுபவம் கொண்டு பாரம்பரிய முறைப்படி தயாரிக்கப்பட்ட இந்த மூலிகை பொடி உங்கள் வாழ்விலும் மாற்றத்தை ஏற்படுத்தலாம். நரம்பு பலவீனம், நாட்பட்ட சுகர் போன்ற பிரச்சனைகளால் ஆண்களுக்கு ஏற்படும் பலவீனங்களுக்கு பிரத்யேகமாக தயாரிக்கப்பட்டது.
தமிழ்நாட்டில் மூலை முடுக்குகள் எல்லாத்துலேயுமே ஒரு தெருவுக்கு எப்படி ஒரு பெட்ரோல் பங்க் அப்படின்னு ஒன்று இருக்கோ அந்த அளவிற்கு எஜுகேஷன் சிஸ்டத்தையும் ஸ்ட்ராங்காக கட்டமைச்சிருக்கு tamilnadu அரசு. அதன் வாயிலாக அரசு பள்ளிகள் ஒரு புறம் இருக்க, இன்னொரு புறம் அரசு உதவி பெறக்கூடிய பள்ளிகள் தனியாக இயங்குது. இதற்கு பேரலாக cbse அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த மத்திய அரசினுடைய கட்டுப்பாட்டின் கீழே இயங்கக்கூடிய அந்த பள்ளிகளும் இயங்கிட்டு இருக்கு. இப்போது இந்த அரசு பள்ளிகள் எல்லாத்தையும் cbse பள்ளியாகவே மாற்றிடலாம் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொன்னுச்சுன்னா எவ்வளவு நகைப்புக்குரியதாக இருக்கும். அப்படி ஒரு விஷயத்தை தான் இந்த nationaleducationpolicy மூலியமாக இப்போ கவர்மெண்ட் செய்கிறாங்க. சரியாக இருபத்தி நான்கு மணி நேரத்துக்கு முன்னாடி இந்த வீடியோ பதிவை வெளியிடுற நம்ம இருபத்தி நாலு மணி நேரத்துக்கு முன்னாடி வந்த செய்தி ஒன்று உங்களுக்கு சொல்லணும். cbse பள்ளிகள் இனிமேல் நீங்கள் தொடங்கணும் அப்படின்னா தமிழ்நாட்டில் நீங்கள் பள்ளிக்கல்வித்துறையிட்ட என்ஓசி வாங்க வேண்டிய தேவை அல்ல. இனிமேல் நீங்கள் டைரக்டாக மத்திய அரசுக்கிட்டேயே அதற்கான என்ஓசியை வாங்கிக்கலாம். பள்ளிக்கல்வித்துறையை நாட வேண்டிய அவசியம் அல்ல. அப்போது ஒரு குறிப்பிட்ட ஏரியாவில் தமிழ்நாட்டில் அந்த பக்கத்தில் வந்து ஒரு அரசு பள்ளி இருந்தாலும் சரி, இல்லை cbse பள்ளி பக்கத்துலேயே இருந்தாலும் சரி, புற்றீசல் போல் ஒரு குடோன் மாதிரி போட்டு அந்த இடத்துலையே நீ cbseschool ஆரம்பிச்சுக்கலாம். அதுக்கு N E P அப்படிங்கிற அந்த நேஷ்னல் எஜுகேஷன் பாலிசியை மட்டும் நீ சப்போர்ட் பண்ணால் போதும். இவ்வளவு தான் குறைந்தபட்ச தகுதி.
இந்த என்இபியில் சொல்லியிருக்கக்கூடிய மிக முக்கியமான விஷயத்தை இப்போது தமிழ்நாட்டிலையும் அமல்படுத்த ஆரம்பிச்சிட்டாங்க. அது மட்டும் கிடையாது, இந்த பள்ளிக்கல்வித்துறை என்ஓசி அப்படின்னு சொன்னல, ஒட்டுமொத்த மாநில அரசினுடைய அதிகாரத்தையும் பறிக்கிறாங்க. பதினஞ்சுலேருந்து முப்பது நாள் வரைக்கும் ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கிட்ட கேட்டுப்பார், இல்லையா சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கிட்ட வா, சிபிஎஸ்சிக்கான தொடங்குறதுக்கான அங்கீகாரத்தை நான் உனக்கு கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லிடுச்சு சென்ட்ரல் கவர்மெண்ட். இதையே தான் என்இபியும் என்ன சொல்கிறாங்கன்னா, ஃபோர் பாயிண்ட் ஃபைவ் இந்த பிரிவில் ஒவ்வொரு அரசு பள்ளியுமே cbse பள்ளியாக தரம் உயர்த்துவதற்கான வேலையை நாங்கள் செய்ய போகிறோம் அப்படிங்கிறத தான் சொல்லியிருந்தாங்க. இப்போ அந்த தரம் உயர்வு என்ன அப்படிங்கிறத நீங்கள் இப்போ புரிஞ்சுப்பீங்க. ரெடியூஸ் கரிக்குலம் கண்டென்ட், அதாவது நீங்கள் செய்முறை கல்வியை அதிகமாக கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பை உருவாக்கி தரோம் அப்படின்னு சொல்கிறது தான் இந்த nationaleducationpolicy. வாழ்த்துக்கள், வரவேற்கிறோம். அதே நேரத்தில் நாலு புள்ளி ரெண்டு இந்த பிரிவில் சொல்லப்படக்கூடிய விஷயம், இரண்டு முதல் எட்டு வயது வரை இருக்கக்கூடிய குழந்தைகள் எல்லாமே பன்மொழியை கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பு அவங்ககிட்ட இருக்குது. அவங்களுடைய கற்றல் திறன் இந்த ரெண்டுலேருந்து எட்டு வயது வரைக்கும் அதிகமாக இருக்கும். அதனால இந்த ஏஜில் இருக்கக்கூடிய எல்லா மொழிகளையும் அந்த குழந்தைகள் கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தருகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த nationaleducationpolicy மொழியை கொண்டு வந்து திணிப்பதற்காக சொல்லக்கூடிய வேலை. இது ஆரோக்கியமான விஷயம்தானே அப்படின்னு நம்ம சொல்லலாம். ஆர்டிகல் எட்டின்படி எல்லா மொழிகளுமே கற்றுக்கொள்வதற்கான வாய்ப்பைத்தானே நாங்கள் உருவாக்கி தருகிறோம் அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் சொல்கிறாங்க. ஆனால் இதே இந்திய அரசியலமைப்பு சட்டம் article fourteen twenty one forty one இது என்ன சொல்லுது அப்படின்னா, right to freedom of life, ஒரு மனிதனுடைய வாழ்வாதாரத்துக்கான ஒரு வாய்ப்பு, இது எல்லாமே படிக்கக்கூடிய வாய்ப்பு, இது எல்லாத்தையுமே அவனுடைய சுய கடமை, இது எல்லாத்தையுமே எடுத்துரைக்கிறது எதுன்னா article fourteen twenty one and forty one இதுக்குள்ளே எல்லாமே அடங்கிரும். இதையெல்லாமே அந்த என்இபி கொடுக்குதா அப்படின்னு கேட்டால் இல்லைங்கிறது தான் யதார்த்தமான விஷயம். அதற்கு நீங்கள் ஒட்டுமொத்தமாக பொறுமையாக உட்காந்து இந்த வீடியோவை பார்த்தீங்கன்னா உங்களுக்கு விளக்கம் கிடைக்கும். பிரிவு நாலு புள்ளி ஒன்று ஏழில் அவங்க சொல்லியிருக்கக்கூடிய விஷயம், மொழி பெருமையையும் பழங்குடிகளுக்கு எல்லாமே போய் சேரணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தையுமே ரொம்ப முக்கியத்துவமாக நாங்கள் இதில் எடுத்திருக்கோம் அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அது மட்டும் கிடையாது, ஆறுலேருந்து எட்டு படிக்கிறாங்கல்ல, வகுப்பு படிக்கிறாங்கல்ல, அவங்க இந்திய செம்மொழிகள் எல்லாத்தையும் கற்றுக்கிறதுக்கான வாய்ப்பை நாங்கள் உருவாக்கி தரோம்னு சொல்லிட்டு அதில் சமஸ்கிருதத்துக்கே கூடுதல் வாய்ப்பு அப்படிங்கிற ஒரு வார்த்தையையும் சேர்த்துருக்காங்க. இது ஏற்புடையதா அப்படின்னு கேட்டால், கருவறைக்குள் மட்டும் இங்கே ஒற்றை மொழி கொள்கை அப்படின்னு வச்சுருக்கீங்க. ஆனால் கருவறையை விட்டு வெளியில் வந்தோன்னே, கோயில் கருவறையை விட்டு வெளியில் வந்தோன்னே எல்லா மொழிகளும் இங்கே சமம்தானே அப்படின்னு கொக்கரிக்கிறீங்க. அப்போது உங்களுடைய மாற்றாம்தான் மன மனப்பான்மை அப்படிங்கிறது இந்த இடத்துல வெளிப்படுதுங்கிறத தான் தமிழ்நாட்டு மக்கள் யோசிக்கிறாங்க.
நாலு புள்ளி ரெண்டு ஏழு இந்த பிரிவு சொல்லக்கூடிய விஷயம் நாலேஜ் ஆஃப் இந்தியா அப்படிங்கிற தலைப்பில் குலத்தொழிலை ஊக்குவிக்கக்கூடிய போக்கு இதில் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதே நேரத்தில் டூயிங் வாட்ஸ் ரைட் என்ற அந்த ஒரு வார்த்தை ரொம்ப முக்கியத்துவமான வார்த்தை. எட்டு வயது படிக்கக்கூடிய பிள்ளைகளுக்கு எது சரி அப்படிங்கிறத முடிவு செய்யக்கூடிய பக்குவம் இருக்குது அப்படின்னு அவங்க சொல்கிறாங்க. அப்போது நீங்கள் ஓட்டு போடக்கூடிய வயதை ஏன் எட்டு அப்படின்னு மாற்றலை, பதினெட்டுன்னு வச்சுருக்கீங்க? அப்போ முதல்ல அதை மாற்றிட்டு தானே இந்த என்இபியை கொண்டு வரணும் அப்படின்னு மக்கள் கேட்குறாங்க. ஃபைவ் ப்ளஸ் த்ரீ முடித்த கையோட, அதாவது அஞ்சாம் கிளாஸும் ஒருத்தன் பாஸ் பண்ணிட்டான் பொதுத் தேர்வில் என்இபியில், அடுத்து எட்டாம் கிளாஸும் பொதுத் தேர்வு வச்சு பாஸ் பண்ணிட்டான். அப்போது அவனை அடுத்து மூன்று ஆண்டுகளுக்கு என்ன செய்ய சொல்கிறாங்க இவங்க? நீ குலத்தொழிலை படிக்க போ அப்படின்னு சொல்கிறாங்க. இதுதான் இந்த இடத்துல tamilnadu அரசு எதிர்க்குது. எட்டு வ அந்த ஒரு எட்டு வய எட்டாம் வகுப்பு படித்த ஒரு மாணவன் என்ன எட்டு வயதை கிராஸ் பண்ணி அந்த ஒ ஒன்றாம் கிளாஸ்லேருந்து மூணாம் கிளாஸ் வரைக்கும் படிக்கிறதுக்கான வாய்ப்பை மட்டும் அவனுக்கு கொடுக்குறீங்க. ஆனால் அதற்கு பிறகு அஞ்சாம் கிளாஸ்லையும் எட்டாம் கிளாஸ் வரைக்கும் படித்து அவன் பொதுத் தேர்வில் பாஸ் ஆகிட்டான்னா அதற்கு பிறகு அவனை குலத்தொழிலை போய் தள்ளுறீங்களே, இதை வந்து ஏற்க முடியாது அப்படின்னு சொல்கிறாங்க. நாலு புள்ளி நாலு ஒன்று இந்த பிரிவு என்ன சொல்லுதுன்னா, மத்திய மனிதவள மேம்பாட்டு அமைச்சகம் எம்ஹெச்ஆர்டி அவங்க என்ன சொல்கிறாங்க, பிரயாக் அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அந்த தேசிய மதிப்பீட்டு மையம் தான் இப்போது அஞ்சாம் கிளாஸ் பொதுத் தேர்வு எட்டாம் கிளாஸ் பொதுத் தேர்வுலாம் நாங்கள் நடத்த போகிறோம் அப்படின்னு சொல்கிறாங்க. உங்களுக்கு நல்லா தெரியும், தேசிய தேர்வு முகமை அப்படின்னு ஒன்று இருந்தது. இப்போ இந்த பிரயாக் அப்படிங்கிற தேர்வு முகமை வர்றது நம்ம மகிழ்ச்சிகரமாக வரவேற்கிறோம், வேண்டாம்னு சொல்லலை. ஏன்னா நம்ம தான் பொது தேர்வுக்கு வந்து கொஸ்டின்ஸ் பேப்பர்ஸ் ரெடி பண்ணுறோம், கற்றுக் கொடுத்த வாத்தியாராக தான் இங்கே கொஸ்டின் பேப்பர்ஸ் ரெடி பண்ணுறாங்க. இதை வந்து எஸ்சிஇஆர்டி அண்ட் என்சிஆர்டி அந்த பாடத்திட்டத்தின் கீழே தான் நம்ம சொல்லி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். சமச்சீர் பாடத்திட்டத்தின் அடிப்படையில் கேள்விகளை தயாரித்து பதில்களும் கொடுக்குறோம். இதில் செய்முறை கல்வி இல்லைங்கிறத சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப குறையாக சொல்லி புதுசாக ஒரு ஸ்கீமை கொண்டு வராங்க, வரவேற்கிறோம். ஆனால் இந்த இடத்துல என்ன பிரச்சனை அப்படின்னா, இந்த தேசிய தேர்வு முகமை அப்படிங்கிறது நீங்கள் வடநாட்டில் ஒரு நீட் எக்ஸாமை கண்டக்ட் பண்ணுற லட்சணம் என்ன அப்படிங்கிறத நம்ம பார்த்துருப்போம். அங்கே கேள்விகள் வந்து கொடுக்கப்படும், பதில்களையும் பார்த்து எழுதுறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கப்படும். இன்றைக்கும் cbse பள்ளிகளில் ஒரு புதிய நடைமுறையை கொண்டு வந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, நீ தேர்வு அறையில் வச்சு உன்னுடைய புத்தகங்களையும் கையில் எடுத்துகிட்டு போய் அதை பார்த்து இங்கே எழுதுறான், இதுதான் தேர்வு அப்படின்னு சொல்லி cbse பள்ளிகளில் புதியதொரு செய்முறை பயிற்சியை கொண்டு வந்திருக்காங்க. அப்போது இங்கே தேர்வு முறை அப்படிங்கிறதே பார்த்து காப்பி அடிக்கக்கூடிய பழக்கத்துக்கு கொண்டு வந்துட்டாங்க. இதற்கு பெயர்தான் கல்வியா அப்படிங்கிற கேள்வியை தமிழ்நாட்டிலிருந்து நல்ல கல்வியாளர்கள் கேள்வியாக முன்வைக்கிறாங்க. ஸோ என்டிஏ அப்படின்னு சொல்லப்படக்கூடிய அவங்க தேர்வையே சரியாக நடத்தாத போது இந்த அஞ்சாம் கிளாஸையும் எட்டாம் கிளாஸ் தேர்வையும் அவங்க எந்த லட்சணத்தில் நடத்த போகிறாங்கங்கிற கேள்வியை தான் இந்த என்இபியை பார்த்து கொஸ்டின் வைக்கிறாங்க தமிழ்நாட்டு கல்வியாளர்கள். அதற்கு பிறகு பிரிவு அஞ்சு புள்ளி ரெண்டு ஜீரோ இதில் டீச்சர்ஸினுடைய ரெக்ரூட்மெண்ட் இருக்காங்கல்ல, அதை தேர்ந்தெடுக்கிறது எப்படி அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய ஒரு விவாதம் நடத்தி அதெல்லாம் ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. டீச்சர்ஸ் எப்படி தேர்வு செய்ய போகிறாங்கன்னா, அவங்க பிஎட் படிச்சிருக்கணும் குழந்தைகளுக்கு பாடம் நடத்துறதுக்கு. அந்த பிஎட் படிப்புங்கிறது நான்காண்டு ஒருங்கிணைந்த படிப்பாக இருக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போது இதில் டெட் எக்ஸாம் கட்டாயம் அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ ரீசெண்டாக வந்திருக்கக்கூடிய தீர்ப்பு, இங்கே தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய சிறுபான்மையின பள்ளிகளில் ரெண்டாயிரத்தி பதினொன்றுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வரைக்கும் தேர்ந்தெடுக்கப்பட்ட ஆசிரியர்கள், பணியில் இருக்கக்கூடிய ஆசிரியர்களுக்கு டெட்டு தேவையில்லை அப்படின்னு ஒரு தீர்ப்பு ஒன்று வழங்கியிருக்காங்க. இனிமேல் வரக்கூடிய காலங்களில் அப்படி ஒரு வாய்ப்பு, புதியதொரு கற்றல் முறை, அவங்க அப்டேட் ஆகிறதுக்கான வாய்ப்பை இந்த என்இபி உருவாக்கி கொடுக்குது அப்படிங்கிற விதத்தில் சந்தோஷப்படலாம், அதில் மாற்று கருத்து இல்லை. அதே வேளையில் சிபிடிசி கண்டினியூஸ் ப்ரொஃபஷனல் டெவலப்மெண்ட் அப்படிங்கிற ஒரு ஸ்கீமை கொண்டு வராங்க. Professional standard setting body P S S B அப்படின்னு சொல்லிட்டு ஒரு புது புது ஸ்ட்ரக்சர் ஒன்று உருவாக்குறாங்க. இந்த ஸ்ட்ரக்சர் பற்றிய தெளிவான வரையறை அப்படிங்கிறது இந்த எஸ்சிபியில் இல்லை அப்படிங்கிற ஒரு குறை இருக்குது. காரணம் என்னென்னா, இதை யார் நிர்வகிக்க போகிறா? இந்த டீச்சர்ஸ் ரெக்ரூட்மெண்ட் போர்டு தாண்டி ஒரு ஆசிரியரை பணியில் எடுக்கிறாங்க அப்படின்னா அவங்களுக்கு வெறுமனே எக்ஸாம் மதிப்பெண் மட்டும் போதும் அப்படிங்கிற மாதிரி தான் இப்போதைக்கு இருக்குது. இதில் இவங்க வேற என்ன புதிய புதிய மாற்றங்களை கொண்டு வந்து அதில் திணிக்க போகிறாங்க, இந்த டீச்சர்ஸை ரெக்ரூட் பண்ணக்கூடிய அந்த செக்டார் யார் அப்படிங்கிற விவரங்கள் எதுவுமே இந்த என்இபியில் இல்லைங்கிறது ஒரு குறையாக பார்க்கப்படுது. பிரிவு ஆறு புள்ளி ஒம்பது என்ன சொல்லுது அப்படின்னா, நீங்கள் தமிழ்நாட்டில் cbse மட்டும் இருக்குதுன்னு நினைக்காதீங்க. கேந்திரிய வித்யாலயா இருக்குது, ஜவஹர் நவோதயா வித்யாலயா இருக்குது, கஸ்தூரிபாய் காந்தி பாலிகா வித்யாலயா அப்படின்னு ஸ்கூல்ஸ் இருக்குது. இது எல்லாமே சென்ட்ரல் கவர்மெண்ட்டுக்கு கீழே இயங்கக்கூடிய ஸ்கூல்ஸ் தான். So lot of C B S E schools in Tamilnadu இந்த வார்த்தையை மையப்படுத்தி தான் இப்போது சென்ட்ரல் கவர்மெண்ட் இயங்கிட்டு இருக்காங்க. ஸோ cbse பள்ளிகள் எல்லாமே தரமான பள்ளிகள் அப்படின்னு மக்களுடைய மனசில் ஒரு புத்திக்குள்ளே போய் புகுத்துறாங்க. காரணம் என்னென்னா, நீட் எக்ஸாம் எழுதணுமா, நீ சிபிஎஸ்சியில் படித்தாதான் நீட் எக்ஸாம் பாஸ் பண்ண முடியும் அப்படிங்கிற அளவுக்கு இந்த மக்களுடைய மனசில் போய் புகுத்திட்டாங்க. ஏன் எல்லார் வீட்டு குழந்தைகளுமே இன்றைக்கி சிபிஎஸ்சியில் படித்தா மட்டும்தான் இங்கே சொசைட்டியில் கௌரவம் அப்படின்னு நினைக்கக்கூடிய அளவுக்கு மக்களுடைய மனசு மாறிப்போச்சு. அதைத்தான் இன்றைக்கி சென்ட்ரல் கவர்மெண்ட் அறுவடை பண்ணிக்கிட்டு இருக்கு. பிரிவு ஏழு புள்ளி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, காலங்காலமாக இந்த தமிழ்நாட்டில் ரொம்ப சிறப்பாக மக்களுடைய அடிப்படை எண்ணறிவு, எழுத்தறிவு இதை ஊக்கு ஊக்கப்படுத்தின எஸ்எஸ்ஏ டயட்டு, டயட்னா என்ன, மாநில கல்வி ஆராய்ச்சி இருக்காங்கல்ல அவங்க, C R C, S C E R T and N C E R T இந்த பாடத்திட்டங்கள் தயாரித்து மாணவர்களுக்கு கொடுக்குறவங்க. அவங்க என்ன தலைவர்களுடைய இது கொடுக்கணும், எந்த நாட்டினுடைய பாடங்களை அவங்க படிக்கணும் அப்படிங்கிற விஷயங்கள், சாதனையாளர்களுடைய விவரங்கள், இது எல்லாமே வந்து இந்த பாடத்திட்ட குழு தான் முடிவு பண்ணும். இப்போது இதை மூன்று ஆண்டுக்குள் மாநில வாரியாக அவங்க பிரித்து ஒரு தனி வாரியம் ஒன்று ஏற்படுத்த போகிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போது மாநில அரசினுடைய சாதனைகள், ஒரு தனிப்பட்ட மாநிலத்தினுடைய சாதனைகளாகட்டும், அவங்களுடைய வரலாறாகட்டும், இது எல்லாத்தையுமே அந்த தனி வாரியத்தால் கண்காணித்து எல்லா ஸ்டேட்டுக்குமே கரெக்டான ஒரு எஜுகேஷனை கொடுத்துட முடியுமா அப்படிங்கிற கேள்வி இருக்குது. ஆனால் இதை ஒவ்வொரு மாநிலமும் தனியாக வாரியம் அமைத்து கண்காணிச்சாங்கன்னா தான் இந்த இடத்துல பெனிஃபிட்டே தவிர, இப்போ ஒட்டுமொத்தமாக ஒரு வாரியம் அமைக்க போகிறோம், அந்த வாரியம் தான் எல்லா மாநிலத்துக்குமான அந்த எஜுகேஷன் சிஸ்டத்தை கொடுக்க போகுது அப்படின்னு சொல்கிறது தான் இங்கே முரண்பாடான விஷயம். ஏன்னா அந்த அளவுக்கு டீட்டெயில்டாக ஸ்டடி பண்ணி ஒரு குறிப்பிட்ட நபர்களால் சொல்லிட முடியாது. அந்த மாநிலத்தினுடைய பெருமை அந்த மாநிலத்தை சேர்ந்த நபர்களுக்கு அல்லவா தெரியும். இந்த இடம் தான் பிரச்சனை, ப்ராக்டிக்கல் டிஃபிகல்ட்டிஸ். பிரிவு பதினொன்று புள்ளி ஒன்று என்ன சொல்லுதுன்னா, அப்படியே உயர்கல்விக்கு போயிட்டாங்க, ஹையர் எஜுகேஷனுக்கு போயிட்டாங்க. ஸோ டீச்சர்ஸ் ரெக்க முதல்ல வந்து கல்வி எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க, அடிப்படை கல்வி எப்படி இருக்கணும்னு சொன்னாங்க, அதற்கு பிறகு நடுநிலை பள்ளிகளில் என்ன மாதிரி கோச்சிங் கொடுக்குறேன்னு சொன்னாங்க, அதற்கு பிறகு இவங்களுக்கான ஆசிரியர்களை எப்படி எடுக்க போகிறோன்னு சொன்னாங்க. இப்போது ஹையர் எஜுகேஷனுக்கு வந்துட்டாங்க. ஸோ இதில் உயர்கல்வியை பொறுத்தளவில் ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் உனக்கு கற்றுத்தருகிறோம் அப்படிங்கிறது தான் இந்த என்இபி சொல்லக்கூடிய விஷயம். ஆயக்கலைகள் அறுபத்தி நான்கையும் சொல்லி கொடுத்துருவாங்களா வித்தின் ஃபோர் இயர்ஸில் அப்படின்னு கேட்டால் அது முடியும் அப்படின்னு சொல்லுது என்இசி, இந்த என்இபி அப்படின்னு சொல்லப்படக்கூடிய nationaleducationpolicy. அது என்னென்ன அப்படிங்கிறத பார்த்துடலாமா? பிரிவு பன்னிரெண்டு புள்ளி ஒன்று ஜீரோ இதில் எஸ்சிடிஜி அப்படிம்பாங்க. இதை நீங்கள் நெட்டில் தேடி பார்த்தீங்கன்னா சோஷியோ எக்கனாமிக்கலி டிஸ்அட்வான்ஸ்டு குரூப்ஸ் அப்படிம்பாங்க. அதாவது சமூகத்தில் யார் யாரெல்லாம் பின்தங்கி இருக்காங்களோ அந்த மாணவர்களையும் முன்னேற்றி கொண்டு வருவதற்காக எப்படி இடஒதுக்கீடு அப்படிங்கிற ஒரு விஷயத்தை tamilnadu அரசு போராடி மீட்டு கொண்டு வந்துக்கிட்டே இருக்கோம், அந்த வேலையை இப்போ சென்ட்ரல் கவர்மெண்ட் செய்ய போகிறாங்க. ஸோ நாங்களே என்ன பண்ணுறோம் அப்படின்னா, அந்த மாணவர்களுக்கான ஸ்காலர்ஷிப்பில் இருந்து அவங்களுடைய இடஒதுக்கீடு பாதிக்காத வகையில் எஜுகேஷன் சிஸ்டத்தை கொடுக்க போகிறோம். இதற்காக ஸ்காலர்ஷிப்பையும் நாங்கள் அரேஞ்ச் பண்ணியிருக்கோம். ஸோ ஸ்காலர்ஷிப் போர்ட்டல் இருக்குல்ல, அதை நவீனப்படுத்துவோம். நிறையா எக்ஸாம்ஸ் கண்டக்ட் பண்ணி அதில் பாஸ் ஆகக்கூடிய மாணவர்களுக்கு ஸ்காலர்ஷிப் கொடுக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ரொம்ப ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். பதினாறு புள்ளி அஞ்சு பதினாறு புள்ளி ஆறு இந்த பிரிவுகள் என்ன சொல்லுது அப்படின்னா, நான்கு ஆண்டு பி வொகேஷனல் குரூப், அதாவது எப்படி சொல்கிறது, நான்காண்டு பட்டய படிப்புன்னு வச்சுக்கோங்களேன். இந்த பட்டய படிப்பில் செய்தொழில் கல்வி ஒகேஷனல் குரூப் இருக்காங்கல்ல, இப்போ பதினொன்றாம் கிளாஸ் ஒரு பையன் படிக்கிறான் அப்படின்னா அந்த பதினொன்றாம் கிளாஸ் பன்னெண்டாம் கிளாஸில் இருந்து அதற்கு பிறகு வந்து பார்த்திங்கன்னா காலேஜ் வரைக்குமே அவனுக்கு வந்து செய்முறை கல்வியை பெரிய அளவில் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. இது ரொம்ப ஆரோக்கியமான விஷயம். பட் இந்த பட்டய படிப்பு அப்படிங்கிற அந்த ஒரு விஷயத்துக்குள்ள இவங்க சொல்லி வர விஷயம் லோக் வித்யா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சான்றிதழ் சார்ந்த படிப்புகளையும் உள்ளே கொண்டு வராங்க. தொலைநிலை கல்வியையும் உள்ளே கொண்டு வராங்க. டிஸ்டன்ஸ் எஜுகேஷன் இருக்குல்ல, அதில் கொண்டு வராங்க. அப்போ மாணவர்கள் இப்போ நீங்கள் ஒர்க் ஃப்ரம் ஹோம் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டில் உட்காந்து வேலை பார்க்குற மாதிரி மாணவர்கள் வீட்டுக்குள்ளேயே உட்காந்து படிக்கிறதுக்கான வாய்ப்பும் அதோடு சேர்த்து கைத்தொழிலையும் இந்த இடப்பட்ட கேப்பில் எல்லாத்தையும் சொல்லி கொடுத்துட்றாங்க. ஸோ அவங்களுக்கு கைத்தொழில் செய்வதற்கான வாய்ப்பும் இருக்குது, படிக்கிறதுக்கான வாய்ப்பும் இருக்குது, சான்றிதழும் கிடச்சிருச்சு. இது முடிச்ச கையோட வேலை வாய்ப்பையும் ரெடி பண்ணி கொடுத்துருவோம் அப்படின்னு சொல்லுது இந்த என்இபி. பட் இந்த வேலைவாய்ப்பை ரெடி பண்ணி கொடுத்துட முடியுமா அப்படிங்கிற கொஸ்டினுக்கு அவங்கக்கிட்ட ஆன்சர் கிடையாது. இந்தியா முழுவதும் வேலையில்லாத பட்டதாரிகள் ஏகப்பட்ட பேர் இருக்காங்க. தமிழ்நாட்டில் பட்டம் வாங்கிக்கிட்டு இன்ன வரைக்கும் வேலை கிடைக்காம அலையக்கூடிய நபர்களும் நிறையா பேர் இருக்காங்க. ஸோ கைத்தொழில் ஒன்றை கற்றுக்கொள், கவலை உனக்கில்லை ஒத்துக்கொள், இதுதான் இந்த என்இபி முன் வச்சிருக்கக்கூடிய விஷயம். இது பன்னெண்டாம் கிளாஸ் படிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய மாணவனுக்கு குலத்தொழிலை நோக்கி போகிறதுக்கான உனக்கு வாய்ப்பு இருக்குது அப்படிங்கிற ஒரு பெரிய கேட்டையும் ஓப்பன் பண்ணி விடுது. ஏற்கனவே விஸ்வகர்மா அப்படின்னு சொல்லிட்டு மோடியினுடைய ஸ்கீம் அடிப்படையில் இங்கே மாணவர்களுக்கு குலத்தொழிலை சொல்லிக் கொடுக்குறாங்க அப்படின்னு tamilnadu கவர்மெண்ட் எதிர்ப்பு தெரிவிச்சுக்கிட்டு இருக்காங்க. இப்படிப்பட்ட நிலையில் தொழிற்கல்வியை எதிர்க்கிறார்கள் tamilnadu அப்படின்னு சென்ட்ரல் கவர்மெண்ட் இந்த விஷயத்தில் தமிழ்நாடை பார்த்து குற்றம் சொல்லுது. இதில் எது சரி எது தப்புங்கிறத நீங்கள் முடிவு பண்ணுங்க. இந்த என்இபியினுடைய நோக்கம் அப்படிங்கிறது ரொம்ப நல்ல விஷயம். என்னன்னா அடிப்படை எழுத்தறிவு எண்ணறிவு இதை சொல்லிக் கொடுக்கணும் அப்படிங்கிறது தான் அவங்களுடைய நோக்கம். ஸோ எல்லாருக்கும் கல்வி அப்படிங்கிற ஒரு விஷயத்தை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்காங்க. ஆனால் தமிழ்நாட்டில் எல்லாருக்கும் கல்விங்கிற இலக்கை நாங்கள் அடைஞ்சிட்டோம். அப்போது இந்த என்இபிங்கிறது தமிழ்நாட்டுக்கு தேவையா? வட மாநிலங்களில் தான் அதிகமான அளவில் படிக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லாமல் சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க. இங்கே படிக்க வர்றவங்களுக்கு சாப்பாடு போட்டு தான் படிக்கிறதுக்கே கிளாஸுக்குள்ளே அனுப்புகிறாங்க. ஸோ இப்படி வளர்ந்த மாநிலங்களில் ஒன்றாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டுக்கு இந்த என்இபி தேவையில்லை அப்படின்னு சொல்லுது tamilnadu அரசு. பட் எல்லா மாநிலத்துக்கும் ஒரு சட்டம் தான், நீ அதை ஏற்றுக்கிட்டே ஆகணும் அப்படின்னு மொழியையும் சேர்த்து திணிக்கிறாங்க மத்திய அரசு. இதுதான் சமஸ்கிருதத்தையும் இந்தியையும் உள்ளுக்குள்ளே வரக்கூடாது அப்படின்னு இந்த tamilnadu சொல்லுது. காரணம் என்னன்னா, சமஸ்கிருதம் அப்படிங்கிறது நீ கருவறைக்குள்ள என்னைய தீண்டத்தகாதவன்னு சொல்றதுக்காக நீ பயன்படுத்தின மொழி. அப்போது அந்த செத்துப்போன மொழியை மறுபடியும் நீ தூக்கி பிடிக்கிற, அது எனக்கு தேவையில்லைன்னு சொல்லுது tamilnadu அரசு. இன்னொரு பக்கம் Hindi. இந்த Hindi மொழி அப்படிங்கிறது அது மொழி வடிவமே இல்லாத ஒரு மொழி. நாக்கில் சரியாக பிறழாத வார்த்தைகளை மையமாக வச்சு பேச தெரியாதவனுக்காக உருவாக்கப்பட்ட ஒரு மொழி. இப்படி தொடர்ச்சியாக Hindi மொழி அப்படிங்கிறது பக்குவமே இல்லாத ஒரு மொழி, வளர்ச்சியடையாத மொழி, அரைவேக்காட்டுத்தனமான மொழி. அப்படிப்பட்ட மொழியை தமிழோடு கொண்டு வந்து திணிக்காதே. வளர்ந்த மொழியான உயர்தனி செம்மொழியாக இருக்கக்கூடிய தமிழ்நாட்டு மாணவர்களுக்கு இந்த Tamil இருக்கு, எங்களுக்கு Tamil போதும், இலக்கணங்கள் இருக்கு, இலக்கியங்கள் இருக்கு, இதுல இல்லாதது வேற என்ன இருக்கு? நீ வேணா தமிழை அங்கீகரிக்கப்பட்ட ஒரு மொழியாக இருக்கக்கூடிய இந்த தமிழை இந்திய அளவில் அங்கீகாரம் பண்ணி எல்லா மாநிலத்துக்கும் தமிழை சொல்லிக் கொடுக்குறேன்னு சொல்லு, அப்ப நீ வளர்ச்சி அடைவ. அறிவுல சிறந் சிறந்து விளங்காத ஒரு மொழியாகவும் அடிப்படை ஆதாரமற்ற வளர்ச்சியடையாத ஒரு மொழியாக இருக்கக்கூடிய இந்தியையும் சமஸ்கிருதத்தையும் கொண்டு வந்து இங்கே தமிழ்நாட்டில் திணிக்காத. என்கிட்ட ஒரு பெரிய செல்வம் இருக்குது, அதை உனக்கு கொடுக்குறேன், உலகம் முழுவதும் போய் பரப்பு அப்படின்னு சொல்லி திருக்குறள்லேருந்து சிலப்பதிகாரத்திலிருந்து சீவக சிந்தாமணியிலிருந்து புறநானூறு அகநானூறு உள்ளிட்ட காதல் காவியங்கள்லேருந்து அகவாழ்வையும் புறவாழ்வையும் புரட்டி எடுத்து போட்டு கொண்டு இருக்கக்கூடிய இந்த தமிழ உலகம் முழுவதும் பரப்பு, அதுக்கான உனக்கு வாய்ப்பு தரேன். அதை விட்டு விட்டு அறவே காட்டுத்தனமான வேலையை எங்கள்கிட்ட செய்யாத அப்படின்னு சொல்கிறாங்க tamilnadu. ஸோ மொழி ஆளுமை இல்லாத விஷயங்களை இங்கே மொழி ஆளுமை மிக்க நபர்கள்ட்ட கொண்டு வந்து திணிக்காத. Five plus three plus three plus four அப்படின்னு நீ சொல்லக்கூடிய அந்த லாஜிக் எங்களுக்கு செட் ஆகாது. எங்களுக்கு ten plus two plus three பட்டப்படிப்பையும் முடிச்சிடுறான், வேலை வாய்ப்பையும் உருவாக்கிக்கிட்டு இங்கே பெரிய அளவில் சுபமான ஒரு வாழ்க்கை தான் வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். எங்களுடைய வாழ்வை கெடுக்காதே இந்த என்இபி அப்படிங்கிற அந்த தேசிய கல்விக் கொள்கையை வைத்து எங்களுக்கு மாநில கல்விக் கொள்கையே போதுமானது அப்படின்னு சொல்கிறாங்க தமிழ்நாட்டு மாணவர்கள். ஆனால் இந்த என்இபி யாருக்கு தேவை அப்படின்னா வட மாநிலத்தை சார்ந்தவங்களுக்கு தேவை. அவங்களுக்கு இது ஆரோக்கியமானது. தமிழ்நாட்டுக்கு ஏற்கனவே நாங்கள் டெவலப் ஆகிட்டோம், எங்களை கீழே பிடிச்சி இழுக்காதீங்க அப்படிங்கிறது தான் tamilnadu அரசும் சொல்லுது. என் கையெழுத்து என் மக்களுக்கானது உறவுகளே, மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.
நீங்க நம்ம சேனலுக்கு விளம்பரம் கொடுக்க விருப்பப்பட்டீங்கன்னா nine triple four nine three five nine two four இந்த நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்க. ஆண்களுக்கு சக்தியை அதிகரிக்கும் மூலிகைகளை தேர்ந்தெடுத்து நேர்த்தியான முறையில் தயாரிக்கப்பட்டது ஊட்டி நேச்சுரல் பவுடர். மூலிகைகளில் அனுபவம் கொண்ட டாக்டரால் உருவாக்கப்பட்டது. நேரில் வருபவர்களுக்கு மருத்துவ ஆலோசனை வழங்கப்படும். கொரியர் மூலமாகவும் பெற்றுக்கொள்ளலாம். தமிழ்நாட்டிற்குள் கேஷ் ஆன் டெலிவரி வசதியும் உண்டு.